அடுத்தபடியாக நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கொடியேற்றி இந்த 77வது குடியரசு தினத்தினுடைய கொடியேற்றி உரை நிகழ்த்துவதற்காக ஹாஜி ஏஜே முகமது ஷரீஃப் ஹாஜியார் அவர்கள், ஐக்கிய ஜமாத் பேரவையினுடைய தலைவர் அவர்களை கொடியேற்றி உரை நிகழ்த்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Hello, hello, hello. Hello, hello. Hello, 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 check. Flag salute.
ஹாஜியார் அவர்கள் கொடியேற்று உரையை நமக்கு மத்தியிலே சிறப்புரையாக நிகழ்த்துவார்கள்.
ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக உயிரிலும் மேலான நமது நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சகாபாக்கள், தபு தாபியன்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக இமாம்கள், இங்கு வீற்றிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சலாமும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மழையின் காரணமாக நேரம் அதிகமாகிவிட்டது. அதற்கு மன்னிப்பு கேட்டவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த இந்திய திருநாட்டின் இரண்டு திருவிழாக்கள் இருக்கின்றன. அதிலே முதன்மையாக சுதந்திர தின விழாவும், அடுத்ததாக இன்றைய தினம் குடியரசு தின விழாவாகவும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏன் கொண்டாடுகின்றோம் என்றால், உலகம் முழுவதும் உள்ள நமது இந்திய மக்கள் சந்தோஷமாகவும் மத நல்லிணக்கத்தோடும் இந்திய அரசியல் சாசனத்தின் சட்டத்தின்படி வாழ்வதற்காகவும் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் இதை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் இந்திய தேசத்திலே இன்று சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்றால், உண்மையிலேயே நமது முன்னோர்கள் சிந்திய இரத்தத்தின் காரணமாக சுதந்திரங்களை பெற்றோம். 800 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை ஆட்சி செய்தோம். வெள்ளை ஏகாதிபத்தியத்திலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுத்தோம். நாட்டை மீட்டெடுப்பதற்காக இந்தியர்களுடைய இஸ்லாமியர்களுடைய பங்கு சொல்லி மாள முடியாது. அந்த மாதிரியாக இந்திய தேசத்திலே இந்த சுதந்திரத்தை பெற்றுத்தந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரத்தை பெற்றோம். 3 ஆண்டு காலம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துடைய அந்த ஆட்சி முறையை பின்பற்றி நடந்தோம். அடுத்ததாக அந்த 3 ஆண்டுகளிலே நாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரம், மக்கள் ஆட்சி, நம் நாட்டிலே ஜனநாயக ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக 3 ஆண்டு காலமாக இதை வகுத்து இந்த குடியரசு சட்டத்தை வடிவமைத்து கொடுப்பதற்காக நமது முன்னோர்களிலே இஸ்லாமியர்களுடைய பங்கு சொல்லி மாள முடியாது. அத்தனை பங்குகளை வகித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய காயிதே மில்லத் அவர்கள் முதன் முதலாக நமது டாக்டர் அம்பேத்கர் அவர்களை முன்மொழிந்தார்கள். அதற்கு பின்பாக ஒவ்வொரு மதத்துடைய கலாச்சாரங்களும் இதிலே வடிவமைக்க வேண்டும். இந்திய அரசியல் சட்டம் நமது மக்களிடையே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்த நாட்டிலே மக்கள் எப்படி வாழ வேண்டும், மன்னர் ஆட்சியை ஒழிக்கப்பட்டு மக்கள் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக அந்த சட்டங்களை எல்லாம் வழிவகுத்து கொண்டார்கள். அந்த நேரத்திலே இஸ்லாமியர்களுடைய 66 உலமா பெருமக்களும் பண்டிதர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த சுதந்திரத்திற்காக போரிட்ட நம் முன்னோர்கள் எல்லோரும் கலந்து இந்த சட்டத்தை வடிவமைத்தார்கள். இந்த வடிவமைத்து கொடுத்த இந்த சட்டத்தின்படி இந்த நாடு சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் இந்த 12 ஆண்டு காலமாக இந்த நாட்டிலே படுகின்ற தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் சொல்லி மாள முடியாத அத்தனை துன்பங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த குடியரசு தின விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே நாம் எத்தனை இன்னல்களிலே சிக்கி தவிக்கிறோம் என்றால், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்கு என்ன செய்தார்கள் என்பதே தெரியாமல் இந்த நாட்டை காட்டிக் கொடுத்த துரோகிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வந்த வழி எந்த வழி என்பது எல்லாருக்கும் தெரியுது. சிந்துவெளி நாகரிகத்தின் வழியாக வந்த இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த பாசிச சக்திகள் இந்த நாட்டை இஸ்லாமியர்களுடைய பங்கை இருட்டடிக்க வேண்டும் என்பதற்காக சரித்திரங்கள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வரலாறுகளிலே இருக்க இஸ்லாமியர்கள் பங்குகளை எல்லாம் என்ன இந்த நாட்டிற்கு பாடுபட்டார்கள் என்பதையெல்லாம் ஒளித்து மறைத்து கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இந்த கொடியை வடிவமைத்தவர் கூட இஸ்லாமியர்கள் தான். இந்த கலர் எந்த கலர் எப்படி இருக்க வேண்டும், இந்த அசோக சக்கரம் எப்படி இருக்க வேண்டும், இந்த குடியரசு இந்த கொடி எந்த வடிவிலே செவ்வக வடிவிலே இருக்க வேண்டும் என்பதை யாராலும் மாற்ற முடியாது. அந்த மாதிரியாக இந்த நாட்டிற்காக பாடுபட்டு இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டு இந்த குடியரசை பெற்றுக் கொடுத்த இந்த நமதுடைய இஸ்லாமியர்கள் பங்குகளிலே நம்ம நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சி இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த தமிழகத்தின் மேலே அவர்கள் கண் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழக மக்கள் உஷாராக இருந்து இந்த நாட்டை காவிக்கொடியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற சூழ்நிலையிலே இருக்கின்றோம். ஏனென்றால் நாட்டில் உள்ள ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களை அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நாட்டிற்காக அவுரங்கசீப் அவர்கள் செய்த பங்குகள் இந்த நாட்டை சிறிய சிறிய துண்டாக இருந்ததை ஒற்றுமைப்படுத்துவதற்காக, ஒருமைப்படுத்துவதற்காக, இந்த நாடு பரவலாக இருப்பதற்காக அவர்கள் பாடுபட்டவர்கள் எல்லாம் 12ஆம் புத்தகத்திலிருந்து அவர்கள் பேரெல்லாம் அகற்றப்பட்டு இந்த நாட்டிற்கு சுதந்திரத்திற்கு நாம் பாடுபட்டதை பற்றி எதையும் சொல்லாமல் இந்த நாட்டிலே நாம் இஸ்லாமியர்கள் எந்த பங்கும் என்பது இல்லை என்பதை அவர்கள் வடிவமைத்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாமெல்லாம் ஒற்றுமையாக இல்லாததன் காரணமாக தான் இந்த நிலை வந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற தேர்தலில் இல்லாதும் நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த நாட்டிலே அவர் காவிக்கொடியை அகற்ற வேண்டும் என்பதற்காகவும், ஏன் அதை சொல்கிறேன் என்றால் 1925 அவர்கள் சபதமேற்றார்கள். 2025 நாங்கள் RSS இயக்கத்தை நிறுவி அது இந்த நாட்டை இந்து ராஷ்டிரா என்று அறிவிக்க வேண்டும் என்று நூற்றாண்டு விழாவை கொண்டாடிவிட்டார்கள். இனி எஞ்சி இருக்கின்ற நாட்களிலே அவர்கள் இதை செய்வதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளையிலே நாம் ஒற்றுமையாக இருந்து கல்வியிலும் அதிகாரத்திலும் ஆட்சியிலும் நாம் பங்கெடுத்தால்தான் இந்த நாட்டிலே நம் வரலாறு என்ன, நம் குழந்தைகளின் வரலாறு என்ன என்பதை நமக்கு பின்னாடி உள்ள குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்றால் நாம் இதை ஒவ்வொரு பாடத்திட்டங்களிலும் மதரசாக்களிலும் நாம் நடத்துகின்ற மக்தப் மதரசாக்களிலும் பெரிய மதரசாக்களிலும் இந்திய வரலாற்றிலே இஸ்லாமியர்களுடைய பங்கு என்ன என்பதனை நாம் சொல்லித்தர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஏனென்றால் 1950 குடியரசு தின விழாவை பெற்றோம். அதற்கு முன்பாக இந்த 26 நாட்கு இதற்கு பின்பாக ஒரு 4 நாட்கள் கழித்து 30ஆம் தேதி என்ன நடந்தது என்பதை நம்ம அனைவரும் அறிவோம். இந்த நாட்டிற்காக பாடுபட்ட மகாத்மா காந்தியை சுட்டு வீழ்த்தினார்கள். சுட்டு வீழ்த்திய கோட்சே என்பவன் தன் கையிலே இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு பிரகடனப்படுத்தி கோர்ட்டிலே அவன் ஆஜராகும் போது நான் தான் மகாத்மா காந்தியை சுட்டேன், ஏன் சுட்டேன் என்ற புத்தகத்தை வெளியிட்டு தைரியமாக இந்த நாட்டிலே அவர்களுடைய சூழ்நிலையெல்லாம் இந்த பாராளுமன்றங்களிலே போட்டாக்களை வைத்து நாம் வைத்திருக்கும் ஒவ்வொரு நோட்டுகளிலும் அவருடைய கண்ணாடிகளை பதித்து இந்த நாட்டிலே தீவிர ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அன்றைய நாட்களிலேயே இந்த RSSஐ அடைக்க வேண்டும், இது பேன் செய்ய வேண்டும், இந்த சக்தி இருக்கக்கூடாது, இந்த நாட்டை சித்திரவதை செய்வார்கள் என்று அன்றைய காலங்களிலேயே சொல்லப்பட்டது.
ஆனால் இன்று வரை அதை தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இருக்கின்றோம். காரணமே மகாத்மா காந்தி அவர்கள் இந்த நாட்டிற்காக என்ன பாடுபட்டார்கள் என்பதெல்லாம் நாம் அறிந்தோம். மகாத்மா காந்திக்கே அந்த சூழ்நிலை என்றால் இனி இருக்கின்ற காலங்கள் நாம் எப்படி இருப்போம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குடியரசு என்று சொல்கின்றோம், ஆனால் இந்த நாட்டிலே சுதந்திரமாக நாம் வாழ்கிறோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டிய சூழ்நிலையிலே இருக்கின்றோம். நம்ம இருக்கின்ற ஒவ்வொரு இந்திய அரசியல் சட்டத்திற்கும் எதிராக அவர்கள் ஒவ்வொரு இருட்டு சட்டங்களையும் திருட்டு சட்டங்களையும் இந்த நாட்டிலே அவர்கள் சரி செய்து கொண்டிருக்கின்றார்கள். SIR போன்ற இஸ்லாமியருடைய வக்குப் திருத்த சட்டம், இது போன்ற கொடுமையான சட்டங்களை எல்லாம் அவர்கள் அதிகார பலத்திலே இருப்பதின் காரணமாக திருத்தி இந்த நாட்டை சின்னாபின்னப்படுத்த வேண்டும் என்று சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இஸ்லாமிய சகோதரர்களே, சமுதாய மக்களே, நாம் இனியும் பிரிந்து கிடந்தால் இந்த நாட்டோட சூழ்நிலை மிகவும் மோசமாக போய் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டிலே நாம் படிக்க வேண்டும், முக்கியமாக வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியலிலே நாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். அன்றைய காலகட்டத்திலே நம்ம இந்த தமிழக தேசத்திலே 50 சீட் 60 சீட் வர முடியும் என்று சொல்லப்பட்ட காலத்திலே இருந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய தினத்திலே சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்ய கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு கட்சிகளுக்கும் எத்தனை பங்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை இஸ்லாமியர்களுடைய கட்சிகளுக்கு கூப்பிட்டு அழைத்து கூட பேச முடியாத சூழ்நிலையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். 22% 30% இந்த தமிழக தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் மக்களுக்கு இந்த சட்டமன்றத்திலே அதிகாரம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நம்ம ஒற்றுமை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஒற்றுமை என்றும் கயிறை பற்றி பிடியுங்கள், நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் இந்த நாட்டிலே நாம் சுதந்திரமாக வாழ முடியும், நாட்டு மக்கள் சுதந்திரமாக வாழ முடியும் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் பிரகாரம் நாம் ஒற்றுமையாக இருந்து நாம் இந்த வருகின்ற அரசியல் வருகின்ற தேர்தலிலே நாம் களம் காண வேண்டும் என்றால் இந்த ஒற்றுமையாக இருக்கின்ற ஒவ்வொரு பிரிவினையாக இல்லாமல் நாம் ஒற்றுமையாக இருந்து ஒரே அணியில் நின்று நமக்கு இந்த தமிழக தேசத்திலே சுமார் 25 சீட்டு 30 சீட் வாங்கப்படும். யாராவது ஒரு தலைமையின் கீழ் வாங்கி அவர்கள் நமக்குள்ளே பிரித்து கொண்டு இந்த தேசத்தையும் நாம் ஆள வேண்டும் என்பதை உதாரணமாக நம் தமிழக தேசத்திலே கொண்டு வந்தோம் என்றால் இந்த நாடு சுபிட்சமாக இருக்கும் என்பதை இந்த புனிதமான நேரத்திலே நாம் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த 77வது இந்த குடியரசு தினத்திலே நம் நாடு எந்த திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, முஸ்லீம்கள் எப்படியெல்லாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு நம்முடைய ஐக்கிய ஜமாத் பேரவையினுடைய தலைவர் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். நம் அனைவரின் சார்பாக அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.